அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணப்போகும் ஒரு கேள்வி நம் அனைவரின் மனதிலும் எப்போதாவது எழுந்திருக்கும். அதுதான், விநாயகப் பெருமான் ஏன் யானை முகம் பெற்றார்? இந்த கேள்விக்கு வெறும் கதையாக இல்லாமல் ஆழமான தத்துவார்த்த விளக்கங்களுடனும் அறியப்படாத ரகசியங்களுடனும் விடை தேடப் போகிறோம். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து விநாயகர் அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஓம் விக்னேஸ்வராய நமக என்று கமெண்ட் செய்யவும். முதலில் விநாயகரின் பிறப்பு குறித்து ஒரு சிறு அறிமுகம். கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஆனந்தமாக வாழ்ந்து வந்தனர். ஒருநாள் பார்வதி தேவி நீராடச் சென்றபோது தனக்குக் காவலாக யாரும் இல்லை என்பதை உணர்ந்தார். அப்போது தனது உடல் அழுக்கிலிருந்து ஒரு உருவத்தை உருவாக்கி அதற்கு உயிர் ஊட்டினார். அவர்தான் நம் கணபதி. பார்வதி தேவி தான் நீராடி முடிக்கும் வரை யாரையும் உள்ளே அனுமதிக்கக் கூடாது என்று விநாயகரிடம் கட்டளையிட்டார். அந்த நேரம் பார்த்து சிவபெருமான் அங்கு வந்தார். விநாயகர் சிவபெருமானை உள்ளே அனுமதிக்க மறுத்தார். தனது தாய் இட்ட கட்டளையை சிரமேற்கொண்டு நிறைவேற்றினார். சிவபெருமான் இந்தச் சிறுவன் யார் என்று தெரியாமல் தனது கோபத்தில் விநாயகரின் தலையை துண்டித்துவிட்டார். இந்தச் சம்பவம் பார்வதி தேவிக்கு மிகுந்த மனவேதனையை அளித்தது. தனது குழந்தை மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்று சிவபெருமானிடம் மன்றாடினார். பார்வதி தேவியின் துயரத்தைக் கண்ட சிவபெருமான் தனது பூத கணங்களை அழைத்து வடக்கு திசை நோக்கிச் சென்று முதன் முதலில் சந்திக்கும் உயிரினத்தின் தலையைக் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார். பூத கணங்கள் தேடிச் சென்றன. அவர்கள் முதன் முதலில் கண்டது ஒரு யானையை. அந்த யானையின் தலையை எடுத்து வந்து சிவபெருமானிடம் கொடுத்தனர். சிவபெருமான் அந்த யானை தலையை விநாயகரின் உடலோடு பொருத்தினார். இவ்வாறுதான் விநாயகப் பெருமான் யானை முகத்துடன் மீண்டும் உயிர் பெற்றார். தேவர்கள் அனைவரும் விநாயகரை வாழ்த்தி முதற்கடவுளாக போற்றினர். இது நாம் அனைவரும் அறிந்த புராணக் கதை. ஆனால் இதன் பின்னால் உள்ள ஆழமான தத்துவங்கள் என்ன? ஏன் ஒரு யானையின் தலை தேர்ந்தெடுக்கப்பட்டது? யானை முகத்தின் தத்துவார்த்த விளக்கங்கள். ஞானம் மற்றும் நினைவாற்றல். யானை என்பது ஞானத்தின் சின்னம். அதன் பெரிய தலை ஆழ்ந்த சிந்தனையையும் கூர்மையான நினைவாற்றலையும் குறிக்கிறது. விநாயகர் அறிவின் கடவுள் என்பதை இது உணர்த்துகிறது.
எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. கூர்மையான புத்தி மற்றும் நுண்ணறிவு. யானையின் சிறிய கண்கள் அதன் கூர்மையான பார்வையையும் நுண்ணறிவையும் குறிக்கின்றன. வெளியுலக குழப்பங்களுக்குள் சிக்காமல் தெளிவான பார்வையுடன் உண்மையை பார்க்க வேண்டும் என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. பெரிய காதுகள், நல்ல கேட்பவர். விநாயகரின் பெரிய காதுகள் அவர் அனைவரின் குறைகளையும் பிரார்த்தனைகளையும் பொறுமையாக கேட்பவர் என்பதை காட்டுகிறது. ஒரு நல்ல தலைவனுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான குணம் அனைவரின் குரலுக்கும் செவிசாய்ப்பது. அதுபோல நாமும் பிறரின் கருத்துக்களையும் எண்ணங்களையும் கேட்க வேண்டும். துதிக்கை, அடாப்டபிலிட்டி அண்ட் வெர்சட்டிலிட்டி. யானையின் துதிக்கை மிகவும் வலிமையானது, அதே சமயம் மிகவும் நுட்பமான பணிகளையும் செய்யக்கூடியது. இது விநாயகரின் சர்வ வியாபக தன்மையையும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மையையும் குறிக்கிறது. எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளும் திறனையும் நுண்ணறிவையும் இது நமக்கு உணர்த்துகிறது. ஒற்றைக் கொம்பு, தியாகம் மற்றும் கட்டுப்பாடு. விநாயகருக்கு ஒரு கொம்பு உடைந்த நிலையில் இருக்கும். இது தியாகத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் குறிக்கிறது. வியாச முனிவர் மகாபாரதத்தை எழுதும்போது விநாயகர் தனது கொம்பை உடைத்து எழுத்தாணியாக பயன்படுத்தினார் என்பது கதை. இது அறிவைப் பெறுவதற்காக செய்யப்படும் தியாகத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. சிறு எலி வாகனம், அடக்கம் மற்றும் அகங்கார அழிப்பு. விநாயகர் ஒரு சிறிய எலியை தனது வாகனமாக கொண்டிருக்கிறார். இது அடக்கத்தின் உச்சத்தை உணர்த்துகிறது. எவ்வளவு பெரிய சக்தி இருந்தாலும் அகங்காரத்தை விட்டு அடக்கமாக இருக்க வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. அகங்காரம் என்ற எலியை அடக்கி அதன் மீது பயணிப்பவர் விநாயகர். இந்த யானை முகம் வெறும் ஒரு கதை அல்ல, அது ஒரு ஆழ்ந்த வாழ்க்கை தத்துவம். நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற தேவையான அனைத்து குணாதிசயங்களையும் விநாயகரின் ஒவ்வொரு அங்கமும் உணர்த்துகிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை: கட்டளைக்கு கட்டுப்படுதல். தாய் இட்ட கட்டளையை விநாயகர் முழுமையாக நிறைவேற்றினார். இது கடமையுணர்வையும் ஒழுக்கத்தையும் உணர்த்துகிறது. பொறுமை மற்றும் விடாமுயற்சி. விநாயகர் எந்த தடங்கலையும் நீக்கும் கடவுள். அவர் ஞானத்தையும் பொறுமையையும் கற்றுத் தருகிறார். அகங்காரமற்ற நிலை. யானை போன்ற பெரிய உருவம் கொண்ட விநாயகர் ஒரு சிறிய எலியை வாகனமாகக் கொண்டு அடக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அறிவின் முக்கியத்துவம். விநாயகர் ஞானத்தின் அதிபதி.
அறிவை வளர்த்துக் கொள்வதன் அவசியத்தை அவர் உணர்த்துகிறார். ஆகையால் நாம் விநாயகப் பெருமானின் யானை முகத்தை வெறும் ஒரு தெய்வீக தோற்றமாக மட்டும் பார்க்காமல், அதன் பின்னால் உள்ள ஆழமான தத்துவங்களையும் வாழ்க்கை பாடங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தவொரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன் விநாயகரை வணங்குவதன் அர்த்தம், நாம் ஞானத்தோடும் பொறுமையோடும் தடங்கல்கள் இல்லாமல் காரியங்களை செய்ய வேண்டும் என்பதே. இந்த வீடியோ உங்களுக்கு விநாயகரின் யானை முகத்தின் ரகசியங்களை ஆழமாக புரிந்து கொள்ள உதவியிருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பிரிவில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். ஓம் விக்னேஸ்வராய நமஹ.